ஒத்துக்கிட்டோம். என்ன பிரச்சனைனா சிசிடிவி அந்த இது இருக்குல்ல, கரெக்டாக நம்ம மூஞ்சி எதிர்க்கு தான் இருக்கும். நவந்தான் தெரிஞ்சிடும், நம்ம தான் ஃபஸ்ட்டு தெரியும். என் செக்ஷன் ஒரு 10 லேடிஸு, அவங்க டீ குடிக்கணும்னா 10 ஒன்றா தான் கிளம்பும். அன்றைக்கி போனால் டக்குன்னு வரமாட்டாங்க, ஒரு 20-30 நிமிஷம் ஆகும். அன்றைக்கி போச்சுங்க, 30 நிமிஷம் ஆச்சு காணோம். எம்டி அந்த பக்கம் வந்தார். வேர் is the என்னாரு. அப்பா போட்டு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு, sir all ladies gone for tea sir, actually 30 minutes என்ன திட்டுவான்னு நினச்சேன். லேடிஸ் ஆல்வேஸ் லேடிஸ் அப்படின்ட்டு போயிட்டேன். போட்டு கொடுத்தது வேஸ்ட்டு. லேடிஸ் ஆல்வேஸ் லேடிஸ்னா அது தெரியாதா எனக்கு? நான் 2 நிமிஷம் சீட்டில் இல்லைன்னா காலி பில் வச்சு கூப்பிடுவார், ஏய்யா உட்காரவே மாட்டியா சீட்டில்? ஒரு காலத்தில் சம்பளம் கையில் கொடுத்துருந்தாங்க சார். நீங்கள் 1000 சொல்லுங்கள் சார், அந்த கையில் சம்பளம் வாங்கி என்றோம் அந்த மகிழ்ச்சி போயிடுச்சு சார். அது ஒரு மகிழ்ச்சி ஆக்சுவலாக, அது போயிடுச்சு. என்றோம் சம்பளத்தை வாங்கின உடனே நேராக கேன்டீன் பக்கமாக போய் மொத்த சம்பளத்தில் நம்ம வீட்டுக்கு ஒரு சம்பளம் சொல்லியிருப்போம்ல, அந்த சம்பளத்தை தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம ஒரு சம்பளத்தை தனியாக எடுத்து வச்சுட்டு, அதில் நான் 1ஆம் தேதினா சம்பளம்னா 31ஆம் தேதியே எங்கள் கேஷியர் கிட்ட சொல்லுவேன், ஓய் புது நோட்டு அப்படின்னுவேன். அந்த புது நோட்டு தான் வாங்குவேன். அவன் எடுத்து வச்சு எனக்கு கொடுப்பாப்புல. இது நம்ம சம்பளம் தனி, வீட்டுக்கு சொன்ன சம்பளம் தனி. அதை வந்து அழகாக பண்ணி ஒரு ஸ்டேபிளர் வேறு அடித்து வீட்டுக்கு எடுத்து போய் இந்தம்மா படுத்துக்கிட்ட வை. அது ஒரு இப்போ எல்லாம் போச்சு. இப்போ த்ரூ பேங்க் ஏதோ ஒரு குஷி மூடில் நம்ம ஏடிஎம் பின் நம்பர் வேறு சொல்லி தொலைச்சிட்டோம், முடிஞ்சு போச்சு. என்னங்க திடீர்னு சம்பளம் இவ்வளோ வருதுன்னா பார்த்துட்டா போலக்குது. ஏன்னா நம்மளுக்கு தனியாக வேறு சம்பளம் போச்சு இல்லை, இன்க்ரிமெண்ட்டுன்னு போன வருஷம் தானே இன்க்ரிமெண்ட் கொடுத்தாங்க, நல்லா வேலை செய்கிறோம் போ அப்படின்னு எல்லாம் மாறி போச்சு சார். அதுலேயும் நமக்கு மேலே இருக்கிற ஆஃபீஸர் காம்பாரு, அவன் யாருன்றதை பொறுத்து தான் நம்ம லைஃபு. ரொம்ப கஷ்டங்க. சில ஆஃபீஸர் வராங்க சார், சில பேர் சில சிஇஓ வந்தாங்கன்னா, இங்கே பார் நீ டைமுக்கு வா வராத, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, வேலை முடியும் அது போதும். சில பேர் சொல்லுவாங்க. ஒரு வருஷம் அவன் சொல்கிற மாதிரியே இருப்போம். அந்த சிஇஓ டிரான்ஸ்ஃபர் ஆகி இன்னொருத்தர் வருவார். அவரு இங்கே பார் வேலை செய்யாத, டைமுக்கு வர்ற அந்த அடிப்படை ஒழுக்கம் கூட இல்லைன்னா நீ வேஸ்ட், டைமுக்கு வரணும். சார் எனக்கு ஒரு சிஇஓ வந்தாங்க சார், மேடம் 2 வருஷம் இருந்தது ஆஃபீஸில், டெய்லி இந்த சந்திராஷ்டமம் ஒரு நாள் தானே, ஒவ்வொரு நாளும் சந்தோஷம். அது என்னவோ தெரியல. ஆனால் ஒன்றுங்க, இந்த பெரிய போஸ்ட்டுலலாம் ஜென்ஸ் இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு எல்லாருமே ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுவாங்க சார். ஜென்ஸ் இருந்தால் அவங்களுக்கு வந்து இல்லை லேடிஸு ஜென்ஸ் இல்லை எல்லாரையும் ஸ்டாஃபாக நினைப்பான். அந்த லேடிஸ் ஹையர் போஸ்ட்டுக்கு போயிட்டாலே ஒரு பயம் இருக்கும். அது என்னவோ தெரியல, ஜென்ஸை பார்த்தாலே, எங்கள் சிஓக்கு ஜென்ஸை பார்த்தாலே பிடிக்காது. என்ன தப்பு பண்ணாலும் ஆம்பளைங்க இவ்வளோ பேர் இருக்கிறீங்க வேஷ்டி ஆடணும், அப்படியே பயம், ரொம்ப அவமானமாக இருக்கும். எதுக்கு எடுத்தாலும் இத்தனை ஆம்பளை இத்தனை ஜென்ஸ் இருக்கீங்களே, ஏதாவது ஒரு பிரயோஜனம் உண்டா இப்படியே சொல்லி நிற்பாங்க. நான் வீட்டுக்கு போய் சொல்ல முடியாது சார். இப்போ ஆம்பளை ஹெச்ஓடியாக இருந்தார் வச்சுக்கோங்க, வீட்டுக்கு போய் சொல்லலாம், எங்கள் மேனேஜர் என்ன திட்டாரு, எங்கள் சிஇஓ என்ன திட்டாருன்னு. லேடி திட்டிட்டு வீட்டில் சொல்ல முடியாது சார், கூச்சமாக இருக்கும், எங்கள் மேடம் திட்டாங்கன்னு. அது சொல்கிறது ரிஸ்க்கு வேறு. ஏன்னா நாளைக்கு நாளன்னைக்கு சண்டையில் அவளே ஏதாவது நம்மளை திட்டினா கூட, என்ன புருஷனை பார்த்து இந்த மாதிரிலாம் திட்டுறேன்னு நம்ம கேட்டோம்னா, ஊரில் இருக்கிற எவ எவ்வளோ திட்டுறா உன்னை நான் திட்டக்கூடாது, ஊரில் இருக்கிற எவகிட்டே திட்டு வாங்கின்னு வரேன் நான் திட்டக்கூடாதா அப்படின்வா. அதனால் அதையும் சொல்ல முடியாது, ரொம்ப டென்ஷனு. ஒரு நாள் ஒரு கெட் டுகெதர் நடந்தது. அதில் எங்கள் சிஇஓ மேடமோட ஹஸ்பண்ட் வந்தார். நான் தான் துணிச்சலாக போய் சொன்னேன், சார் சார் தப்பாக நினைக்காதீங்க சார், மேடம் ஆக்சுவலாக நீங்கள் வீட்டில் பண்ணுற கலாட்டால உங்கள் மேலே இருக்கிற கோவத்தை இங்கே வந்து எங்ககிட்ட காமிக்கிறாங்க சார் அப்படின்னு. அடப்பாவி, இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சிருந்தேன்டா, ஏன்னா நீங்கள் இங்கே பண்ணுற கலாட்டால அந்த மாதிரி வீட்டில் வந்து என்ன திட்டினுக்குதுன்னா, அந்த மாதிரி ஆக்சுவலாக ஆம்பளை எல்லாரையும் திட்டினுக்குது, அதான் உண்மை. அப்படி தான் திட்டுவாங்க சார். ஆனால் நான் ஏன் சொல்கிறேன்னா, அது ஒரு பெரிய பிரச்சனையாக நினைக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணோம், அதை எப்படி அழகாக மாற்றணும்னு நினைக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். அதுதான் நம்ம இதை ஃபேஸ் பண்ணுறது. என்ன இருந்தாலும் அவங்க ஒரு லேடி. அன்றைக்கி லேட்டாக போனேன். என் செக்ஷன் ஆஃபீஸர் சொன்னார், சார் நீங்களே லேட்டாக வரீங்க, மேடம் உங்களை கூப்பிட்டாங்க, போங்க ரூமுக்கு அப்படின்னா. சரி போனேன். எப்படி திட்டுவாங்க தெரியும். சரி கதவை திறந்தேன். What is this nowadays you are coming all? டக்குன்னு நான் பண்ணேன், மேம் இன்றைக்கி நீங்கள் வேர் பண்ணியிருக்க சாரி நல்லா சூட் ஆகுது மேடம். முடிஞ்சு போச்சு. சிஓ தான், ஸ்ட்ரிக்ட்டு தான். ரியலி எங்கள் ஹஸ்பண்டு கூட காலையில் அதான் சொன்னார், அந்த ஆள் வீட்டிலே கிண்டல் பண்ணி அனுப்பிச்சிக்கிறான்.